அம்மா, நீங்க சொன்ன மாதிரி எல்லா டெக்கரேஷனையும் முடிச்சிட்டேம்மா. சரி, நீ போ.
என்ன இது, ரூமே மாறி போயிருக்கு. என்னோட ஸ்டடி ரூம் இப்படி மாத்துனது யாரு? யார் பண்ணிருப்பா? யார் பண்ணிருக்க போறா? எல்லாம் மீனா வேலையா தான் இருக்கும். என் மேல அந்த கோவம் எல்லாம் போயிடுச்சு போல. எங்க இருக்கா மீனா பொண்ணு? மீனா பொண்ணு.
மாமா.
ஏய், அங்கே நில்லு. நீ இருக்கிற இடத்தை தாண்டி உள்ள வரக்கூடாது சொல்லிட்டேன். அதுக்கு எந்த உரிமையும் உனக்கு கிடையாது. என் ஸ்டடி ரூமை யார் இப்படி மாத்தி வச்சது? என்ன கொஞ்சம் அமைதியா இருந்தா போதுமே, சம்மதம் எடுத்துக்கிட்டு உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களா? இது பாரு, எனக்கு வேற வழி இல்லையே தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் மனசுல என் மீனா மட்டும் தான் இருக்கா, அவ தான் இருப்பா. இப்ப நடந்தது கல்யாணமே கிடையாது. அது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இது பாரு, இந்த ஊரை பொறுத்த வரைக்கும், இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீ என் பொண்டாட்டியா இருக்கலாம். பொண்டாட்டியா இருக்கலாம்னா பொண்டாட்டி மாதிரி நடிக்கணும். சும்மா என்னோட பெட்ரூம்குள்ள வருது, என்னோட ஸ்டடி ரூம்குள்ள வருது, இதெல்லாம் இன்னைக்கு நிறுத்திக்கோ சொல்றேன். உனக்குன்னு ஒரு எல்லை இருக்கு, அதை தாண்டி நீ வராத, வரணும்னு நினைக்க கூட நினைக்காத. உன் மூச்சு காத்து கூட என் மேல படக்கூடாது. நீ என்ன பண்ணாலும் உன்னை என் பொண்டாட்டியா என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. எனக்கு என்ன கூத்து பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை என் பொண்டாட்டியா நினைச்சு கூட பார்க்க முடியல. நீ என்னடானா, ச்சே, என் குழந்தை உன் வயித்துல வளருதுன்னு நினைக்கும் போதே எனக்கு எவ்வளவு அருவருப்பா இருக்கு தெரியுமா? அப்பா, என் குழந்தை உன் வயித்துல வளர்ந்து உன்ன மாதிரி புத்தியோட தானே பிறக்கும். உனக்குன்னு அம்மா கெஸ்ட் ரூம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. சாவர வரைக்கும் அந்த ரூம்ல இருந்துக்க. சும்மா என்கிட்ட வர்ற வேலை எல்லாம் வச்சுக்காத.
மாமா,
இது பாரு, என்ன மாமான்னு கூப்பிடுற வேலை எல்லாம் வச்சுக்காத. எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஒழுங்கா சார்னு கூப்பிடு.
ஏன் மாமா என்னை ஏத்துக்கவே கூடாதுன்னு இவ்ளோ முடிவா இருக்கிற நீங்க எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? உங்களுக்கு தான் என்னையும் என் குணத்தையும் பிடிக்கலையே, பின்ன ஏன் கட்டிக்கிட்டீங்க?
இது பாரு, என்கிட்ட கேள்வி கேட்கறத இதோட நிப்பாட்டிக்க. என்கிட்ட கேள்வி கேட்க உனக்கு எந்த தகுதியும் இல்ல, புரியுதா? சும்மா நான் சொல்றதை மட்டும் கேட்டுட்டு போ. என் முன்னாடி பேசுறதுக்கோ இல்ல என்ன நிறுத்தி கேள்வி கேட்கலாம்னோ என் மேல உரிமை எடுத்துக்கலாம்னு நினைச்ச நல்லா இருக்காது சொல்லிட்டேன். தாலி தானே கட்ட சொன்னீங்க, கட்டிட்டா உன் கூட வற்புறுத்தி வாழ வச்சிருவாங்களா?
எழுந்துட்டியாமா? எப்படி எழுப்புறதுன்னு நினைச்சேன், நீயே எழுந்து வந்துட்ட போல.
ஆ ஆமாங்க அத்தை.
என்ன முகம்லாம் ஒரு மாதிரி சோர்வா இருக்கு, என்னாச்சுமா? சரி சரி, நான் ஒரு விவஸ்தை கட்டவா என்ன கேட்டுட்டு இருக்கேன் பாரு. அவனை எங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிடுங்க.
அவரு குளிக்கிறாரு அத்தை, வந்துருவாரு.
வந்துட்டியா ராம்? உன்னை எங்கேன்னு கேட்டேன், நீ குளிச்சிட்டு இருக்கேன்னா. சாமி கும்பிட்டுக்கோப்பா ரெண்டு பேரும். இன்னைக்குதான் வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கீங்க.
அதெல்லாம் எதுக்குமா, விடுங்க. நான் என்ன இப்பவா புதுசா கல்யாணம் பண்ணிருக்கேன்?
டேய், சொன்ன கேளுடா, எப்ப பார்த்தாலும் எதிர்த்து பேசிக்கிட்டு.
கடவுளே, என் தலையெழுத்து நீ என்னன்னு எழுதிருக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு எது வேணும் எது வேணான்னு உனக்கு நல்லா தெரியும் தான் தினமும் சாமி கும்பிடுவேன். ஆனா இன்னைக்கு சொல்றேன், எனக்கு இந்த பூரணி என் லைஃப்ல வேண்டாம். எனக்கு என் மீனா மட்டும் போதும். தயவு செஞ்சு இது வரைக்கும் என் வாழ்க்கையை நான் உன்கிட்ட தான் ஒப்படைச்சேன். எது நல்லதுன்னு உனக்கு தெரியும், எனக்கு எது நல்லதோ அதை கொடுன்னு. இப்ப சொல்றேன், எனக்கு இந்த பூரணி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பூரணி என்னால ஏத்துக்க முடியாது. என்னோட வாழ்க்கை என் மீனா கூட மட்டும்தான். தயவு செஞ்சு இதையாவது செய்.
பிள்ளையரப்பா, இது வரைக்கும் நான் யார் பேச்சையும் கேட்டதில்ல. இப்பதான் என் அம்மா அப்பாக்காக என் அத்தைக்காகனு வாழ ஆரம்பிச்சிருக்கேன். யார் மனசையும் நான் நோகாம என் வாழ்க்கையை நல்லபடியா வாழணும். என் வயித்துல இருக்க குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும். எல்லா போராட்டத்தையும் சந்திக்கவும் பொறுமையா இருக்கவும் நீ என் கூடவே இருக்கணும்ப்பா.
சரிம்மா, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
ராம், மத்தியானம் சாப்பிட வருவல்ல, எப்போ வருவ?
இல்லம்மா, இன்னைக்கு வர நேரம் இருக்காது, நான் ஆபீஸ்லயே பாத்துக்கிறேன்.
அது இல்லப்பா, புதுசா கல்யாணம் நடந்தவ மத்தியானம் நீ ஒரு தடவை வந்து பாத்துட்டு போனா அவளுக்கு நிம்மதியா இருக்கும்ல.
இல்லம்மா, இது வரைக்கும் எப்படி இருந்ததோ அப்படியே விட்டுருங்க. புதுசு புதுசா எதையும் ஆரம்பிக்க வேண்டாம்.
பூர்ணி, ராம கிட்ட பாசமா பேசுறானாமா?
ஆ, பேசுறாரு அத்தை.
இந்த பாருமா, மிரட்டி உருட்டி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன். அவன் கூட சேர்ந்து வாழ்ற வழிய பாரு. வாழ்க்கைய இப்பவே வாழ ஆரம்பிங்க. ஏற்கனவே ரொம்ப நாள் கடந்து போச்சு, புரியுதுல்ல? மீனா இப்ப நல்லா பேசுறாளா?
இல்ல அத்தை, அவங்க எப்படி நல்லா பேசுவாங்க?
என்ன பூர்ணி, அக்காவும் தங்கச்சி தான் அப்படி பேசிக்கிட்டு அலையிறாளுகன்னா நீ அதுக்கு மேல. ஊர் உலகத்துல எல்லாரும் ரெண்டு கல்யாணம் பண்ணதே இல்லையா? கூட பிறந்த அக்கா தங்கச்சியே ஒரே ஆள் கல்யாணம் பண்ணி வாழ்ந்ததெல்லாம் நம்ம ஊர்ல உண்டு. இளையதாரம் பிள்ளை பக்க மூத்தவா தாம்பிள்ளை மாதிரி வளர்ப்பா, மூத்த தாரத்துக்கு பிள்ளை பிறந்ததுன்னா இளையதாரம் தாம்பிள்ளை மாதிரி வளர்ப்பா. இவ என்னடானா?
இல்ல அத்தை, உங்களுக்கு புரியல. ராமாமாவும் மீனாக்காவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமா வாழ்ந்திருப்பாங்க. திடீர்னு இந்த கல்யாணம் நடந்ததை மீனாக்காவால ஏத்துக்கவே முடியல. இவ்வளவு நாள் இந்த வீட்டோட மூத்த மருமகன்னு நீங்க அவளை போட்டு தாங்கு தாங்கு தாங்குனீங்க. அவங்க ராமோட பொண்டாட்டின்னு கௌரவமா கெத்தா இருந்தாங்க. இப்போ நானும் போட்டிக்கு வந்துட்டேன்னு அவங்க உடஞ்சு போயிட்டாங்க.
அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? இப்ப என்ன, நம்ம அவளை வீட்டை விட்டா துரத்திட்டோம், இதே வீட்டுல தானே இருக்கிறா.
இல்லத்த, நம்ம சொல்றது ஈஸி, ஆனா எதுவுமே அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும்.
பரவாயில்லையே, அவ உன்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாலும் நீ அவ மேல பாசம் வச்சிருக்க போல.
இல்ல அத்தை, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஆதியை பிடிக்காது. ஆனா மீனாக்கா அப்படி இல்ல. எனக்கு வேற கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லையா? மீனாக்கா பூர்ணி பூர்ணின்னு பாசமா இருப்பாங்க. இன்னைக்கு அவங்க என் மேல கோவமா இருக்காங்க. ஆனா என்னால அவங்க மேல இருக்கிற பாசத்தை மாத்திக்க முடியல.
சரிம்மா, என்னவோ ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தா சரி. நீங்க ஒத்துமையா இருந்தா என் புள்ளையும் சந்தோஷமா இருப்பான். இன்னைக்கு நீ அவளை புரிஞ்சுக்கிட்ட, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவளும் புரிஞ்சுக்கிடுவா.
ச்சே, இன்னைக்கு ஆதி கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்வி கூட என்னால பதில் சொல்ல முடியலையே. ஒருவேளை என் மேலதான் தப்போ? ஆனா என் மேலதான் தப்புன்னா நான் பூர்ணியை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கணுமே. ஆனா என்னால பூர்ணியை என்னோட பொண்டாட்டி ஏத்துக்க முடியல. எல்லாத்துக்கும் எங்க அம்மா மட்டும் தான் காரணம். அம்மா மேல மட்டும் சொல்ல முடியாது. அவங்க சொன்னாலும் நான் தானே தாலி கட்டினேன். ஒருவேளை பூர்ணி வயித்துக்குள்ள என் குழந்தை இருக்குங்கிறதுனால நான் தாலி கட்டிட்டேனோ? சரிதான், என் குழந்தைய பார்க்கணுங்கிற ஆசை, அம்மா இறந்துருவேன்னு சொன்ன பிளாக்மெயில், இதெல்லாம் சேர்ந்துதான் என்ன தாலி கட்ட வச்சிருக்கு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி அம்மா மட்டும் அப்படி நடக்கலன்னா. அம்மா எதுக்கு இப்படி அடம் பிடிக்கிறீங்க? உள்ள வாங்க.
இல்லப்பா, நான் வரல. உள்ள வந்து என்ன ஆக போகுது?
அம்மா நீங்க தான் நெஞ்சு வலிக்குது. நீங்க ஏற்கனவே உங்களுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு, வாங்கம்மா.
நீ தான் நான் சொல்றது கேட்க மாட்டேங்கிறியே, பின்ன நான் உயிரோட இருந்து என்ன புண்ணியம்?
அம்மா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா, எனக்கு மீனா தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா.
அப்ப நான் உயிரோட இருந்து என்னடா புண்ணியம் சொல்லு? உனக்கு நான் உயிரோட இருக்க வேண்டாம் அப்படிதானே?
ஏன் மாடி பண்றீங்க? நீங்க வேணுங்கிறதுனால தானே உங்ககிட்ட போட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
நான் வேணும்னா நான் சொன்னதை நீ அப்பவே கேட்டுட்டு என்ன உள்ள கூட்டிட்டு போயிருப்ப.
இது பாருங்கம்மா, சொன்னா கேளுங்க, உள்ள வாங்க. நீங்க இப்படி பண்ண பண்ண.
சொல்லுடா, பண்ண பண்ண என்னை விட்டுட்டு போயிடலாம் போல இருக்கா? சொல்லுடா, சொல்லு, இன்னும் வேற என்ன பண்ண போற? அம்மா, அப்பா, நம்ம குடும்ப வாரிசு அவ வயித்துல வளருது, அதை அழிச்சிடலான்னு சொல்றியா? அது உன்னோட உசுறு. கல்யாணம் நடந்து இத்தனை வருஷமா உனக்கு குழந்தை கிடைக்கல. நம்ம குடும்பம், நம்ம வம்சம், என் ராமோட பிள்ளைய நான் வளர்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்க கூடாதா? சொல்லுடா. நான் என்ன மத்தவங்க மாதிரி கொடுமைக்கார மாமியாராடா? வேணும்னா மூத்த பெருமக இருக்கும்போது இன்னொரு பொண்ணை கட்டி வைக்கிறேன். அவ வயித்துல உன் குழந்தை வளருது, எனக்கு அந்த குழந்தை வேணும்டா.
ஆமா, பூமிக்கே வராத குழந்தைக்காக மீனாவோட மனசை காயப்படுத்த சொல்றீங்களா? எங்களுக்குன்னு கடவுள் குழந்தை கொடுப்பாருமா.
ஏன்டா புரிஞ்சுக்காம பேசுற? இதுவும் உன்னோட வாரிசுதான். ஒருவேளை உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு தான் கடவுள் இந்த குழந்தைய பூர்ணி வயித்துல கொடுத்திருக்காரோ என்னமோ. குழந்தைக்கு மீனா அம்மாவோ இல்ல பூர்ணி அம்மாவோ, ஆனா அப்பா நீ தானடா.
அம்மா, ஏன் மாதிரி பண்றீங்க? நீங்களும் வருத்தப்பட்டு என்னையும் ஏமா கஷ்டப்படுத்துறீங்க?
டே ராமு, எனக்கு இப்போ ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். இப்போ உன்னால பூர்ணியை கட்டிக்க முடியுமா முடியாதா?
மா, ஏமா அப்படி பண்றீங்க? எப்ப பாரு குழந்தை பூரணி குழந்தை பூரணின்னு அவங்க ரெண்டு பேரும் பத்தி மட்டுமே யோசிக்கிறியமா? மீனா பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாமா? அவ ரொம்ப பாவமா, ரொம்ப இன்னசென்ட்மா. என்ன தவிர அவளுக்கு வேற எதுவுமே தெரியாதுமா. நான் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு கேப்பா. பச்சை குழந்தை மாதிரி அடம் பிடிப்பாமா. அவளால இதை தாங்கிக்கவே முடியாதுமா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா. நீ சொல்ற மாதிரி குழந்தைக்காகவும் பூரணிக்காகவும் நான் கட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, மீனாவை நான் கொன்னதுக்கு சமம்மா. தயவு செஞ்சு சொல்றது கேளு. இப்போதைக்கு டாக்டரை பார்க்கலாம், மீதி எல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாமா?
அம்மா, நான் இவ்ளோ சொல்லியும் எனக்கு நெஞ்சு வலிக்கு டாக்டர் பார்க்க மாட்டேன்னு சொல்லியும் நீ மீனாவை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறல்ல. இப்பதான்டா எனக்கு ஒண்ணு புரியுது. என்ன இருந்தாலும் என் புள்ள கிருஷ்ண மாதிரி வராதுடா. அம்மாவா இன்னொருத்தரனா அம்மாவை தான் செலக்ட் பண்ணுவான். ஆதிய உசுறு குசுரா லவ் பண்ணும்போது கூட எனக்காக நின்னாண்டா. சரின்னு நான் சொல்ல போற ஒரு வார்த்தைக்காக நின்னாண்டா அவன் புள்ள. ஒவ்வொருத்தரும் தான் வாழ்க்கையில தான் புள்ளைக்காக தான் வாழ்வாங்க. நான் மூத்த புள்ளன்னு உன்னை எப்படி வளர்த்தேன் தெரியுமா? இப்ப ஆதியும் கன்சீவா இருக்கா. ஆனா நீ இப்படி குழந்தை இல்லாம பட்ட மரம் மாதிரி நின்னு போச்சேடா. எனக்கு எப்ப என்ன ஆகும்னு தெரியல. நான் செத்தா கூட என் ஆத்மாக்கு மோட்சம் கிடைக்காது. உன் குழந்தைய பார்த்தாதான் எனக்கு நிம்மதிடா. உன் குழந்தைதான் எனக்கு மறு உசுர கொடுக்க போகுது. நான் சொல்றதை கேளு ராமு. நான் உனக்கு என்னைக்காவது கெடுதல் பண்ணுவானா சொல்லு? பூரணி உன்னோட சொந்த மாமா பொண்ணுடா. எனக்கு கொஞ்ச நாளாவே நைட்டு தூக்கமே வர்றதில்லடா. யாரும் என்ன வில்லிய நினைச்சா கூட எனக்கு பரவாயில்ல. எனக்கு என் குடும்பத்தோட வாரிசும் என் அண்ணன் பொண்ணும் ரொம்ப முக்கியம். நான் ஒண்ணும் உன்னை மீனாவை துரத்த சொல்லல. மீனாவும் பூரணியும் சேர்ந்து வாழட்டும். கடவுளோட முடிவு இதுதான்னா யாரால மாத்த முடியும் சொல்லு? ஒருவேளை குழந்தை உருவாகாம இருந்திருந்தா நான் உன்னை பூர்ணியை கட்டிக்கோன்னு சொல்லவே மாட்டேனேப்பா. நான் அந்த மாதிரி ஆளா? குழந்தை இல்ல, மருமக வேணாம், ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோன்னு என் பிள்ளைக்கு நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு நான் குறைஞ்சு போயிட்டேன் நினைச்சியாப்பா? குழந்தை உருவாகிட்டுப்பா, இப்ப அழிக்க முடியாது. அது உன்னோட சொந்த மாமன் பொண்ணு, வயித்துல வளர்றது உன்னோட குழந்தை. எப்படி என்ன அமைதியா இருக்க சொல்ற? ரெண்டுமே என் குடும்பத்து ரத்தம்ப்பா. அதுல என் அண்ணனோட ரத்தமும் நம்ம குடும்பத்து ரத்தமும் ஓடுதுப்பா. சரி, பூர்ணிய கல்யாணம் பண்ண மாட்டேங்க. அப்போ என் அண்ணன் பொண்ணோட நிலைமை, அவளை என்ன பண்ணலான் இருக்க? அப்படியே வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவோமா? எப்படி போட்டுமா? இல்ல விஷ வச்சு கொன்னுடலாமா? சொல்லுப்பா.
அம்மா என்னம்மா என்னென்னமோ பேசுறீங்க? நான் எப்பமா அப்படி எல்லாம் பண்ண சொன்னேன்?
நான் எப்ப பண்ண சொன்னேன்னா அப்ப எந்த உரிமையில இந்த வீட்டுல அவ இருப்பாடா சொல்லு? நீ தாலி கட்டாம உன் குழந்தைக்கு அம்மாவா என்ன பேர்ல இருப்பா? அப்படி இருந்தானா அவளுக்கு பேர் என்ன தெரியுமா? அவ என்ன அப்பேற்பட்ட குடும்பத்துல இருந்து வந்த பிள்ளை நினைச்சியா? என் வாரிசுடா, எங்க குடும்ப வாரிசு. அவ அவமானப்பட நான் ஒரு நாள் விட மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்கோ ராமு, இந்த சுப்புலட்சுமி கெட்டதுக்கோ இல்ல கெட்ட செயலுக்கோ ஒரு நாளும் துணைக்கு போக மாட்டேன். பூரணி நம்ம கிருஷ்ணாவை விரும்பினால எனக்கு தெரியாது நினைச்சியா? ஆனா கிருஷ்ணா விருப்பம் இல்லாம நான் எதுவுமே பண்ண மாட்டேன்ட்டு. அவன் கல்யாணத்துக்கு அப்புறமும் மனசு கேட்காம எவ்வளவு சுத்தி சுத்தி வந்தா நான் என்னைக்காவது மூச்சு விட்டுருப்பனா? எனக்கு தெரியும்டா எது சரி எது தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தப்புக்கு இந்த சக்கரவர்த்தி குடும்பத்து மருமக ஒரு நாளும் துணைக்கு போக மாட்டாடா.
அம்மா நீ புரிஞ்சுக்காம பேசுறமா. நாளைக்கு பூர்ணி குழந்தை பிறந்து அவ என் மனைவியாவும் இருந்தா மீனாவால அது எப்படிமா தாங்கிக்க முடியும்?
இப்ப என்னடா, மீனாக்கு கடைசி வரை குழந்தை இல்லைன்னா பூர்ணி குழந்தைய தான் குழந்தையா வளர்த்துட்டு போறா. குழந்தைய கொடுக்கலன்னா அவ என் மருமக இல்லையா? கடைசி வரைக்கும் நம்ம வீட்டு மருமக தான்டா. அவதான் உன் மொத மனைவி, இந்த குடும்பத்தோட மூத்த மருமக. அவளுக்கான மரியாதையும் பாசமும் கண்டிப்பா அவளுக்கு கிடைக்கும்.
இப்ப என்னம்மா, நான் மீனா கிட்ட போய் சொல்லணுமா? நான் பூரணி கட்டிக்கிறேன், அவளுக்கு பிறக்கிற குழந்தைய உன் குழந்தைய வளர்த்துக்கோ, தயவு செஞ்சு வரப்போறோட உன் தங்கச்சியா ஏத்துக்கோ, நீ அவளும் சேர்ந்து என் கூட குடும்பம் நடத்துங்கன்னு சொல்லணுமாமா? இதை அவன் ஏத்துக்கிட்டு வாழாமா? யார் எக்கேடு கிட்ட என்ன ரெண்டு பொண்டாட்டிக்காரங்க ஊரெல்லாம் என்ன ஏசும். அந்த ரெண்டு பொண்டாட்டிக்கு இடையில கிடந்து நான் தவிச்சிட்டு கிடக்கணும். உங்களுக்கு அது எதுவுமே பிரச்சனை கிடையாது. உங்க பேர பிள்ளை தான் முக்கியம், அப்படிதானமா?
ஆ
அம்மா என்னாச்சுமா, ஏமா அப்படி பண்ற? சரிம்மா வா, டாக்டர் பார்த்துட்டு நம்ம மீதி பேசுவோம், தயவு செஞ்சு வா.
என்னடா எங்க வரணும்? எனக்கு பிறந்த உனக்கு இவ்வளவு இருக்குன்னா எனக்கு எவ்வளவு இருக்கும்? நீ சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்கணும், நான் சொல்ற எதையும் நீ கேட்க மாட்டேன், அப்படித்தானே? நீ கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னா நான் டாக்டரை பார்க்க வரேன். இல்ல எனக்கு என்ன நடந்தாலும் சரி, எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு இந்த இடத்துல என்ன செத்து போனா கூட பரவாயில்ல, நான் அசைய மாட்டேன்.
மா பிளீஸ்மா.
என்னை இப்படியே விடு ராமு. நான் சொல்றதை நீ கேட்கவும் வேணாம், நீ சொல்றத நான் கேட்கவும் வேணாம். என்னை இப்படியே விட்டுரு, நான் அப்படியே செத்து போறேன். இவ்வளவு உட்கார்ந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாகதை விட மொத்தமா செத்து போறேன். அதுக்கப்புறம் என்னால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. ரெண்டு பொண்டாட்டிக்கு இடையில சிக்கிக்கிட்டு நீ தவிக்கவும் வேண்டாம், மீனாக்கு துரோகம் பண்ணவும் வேண்டாம். அம்மா
மா பிளீஸ்மா, அப்படிலாம் பேசாதம்மா. சரிம்மா, இப்ப என்ன, நான் பூரணே கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? சரிம்மா, என்ன நடந்தாலும் சரி, மீனா என்னை பத்தி என்ன நினைச்சாலும் சரி, எனக்கு மீனாக்கு இடையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, நான் பாத்துக்கிறேம்மா. நீங்க வாங்க, டாக்டர் பக்கம் வாங்க, நான் உங்க பேச்ச கேக்குறேம்மா, வாங்கம்மா.
இல்ல, நான் உன்னை நம்ப மாட்டேன். என் மேல சத்தியமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, நான் வரேன்.
உங்க மேல சத்தியமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, வாங்க. என்ன மன்னிச்சிடுமா, நீ சொன்னேன்னு பூர்ணி கழுத்துல தாலி கட்டிட்டேன். ஆனா என்னால பூர்ணிக்கு ஒரு நாளும் புருஷனா நடந்துக்க முடியாது. நீங்க என்ன கேட்டீங்க? பூர்ணி கழுத்துல தாலி கட்டணும், அவ வயித்துல இருக்கிற உங்க குடும்ப வாரிசு உங்களுக்கு வேணும், அவ்வளவுதானே? நான் தாலி கட்டிட்டேன். அவ இப்ப என் பொண்டாட்டி ஆயிட்டா. அந்த வாரிசு உங்க பேரனோ பேத்தியோ மாற போகுது, அவ்வளவுதான்.
அண்ணா
சொல்லு கிருஷ்ணா.
இல்ல லஞ்சுக்கு வீட்டுக்கு போறேன், வரியா?
இல்லடா, இங்க நிறைய வேலை இருக்கு, நீ போ, நான் இங்கே சாப்பிட்டுக்கிறேன்.
அட வான்னு, இங்க கொஞ்சம் பிஸியா தான் இருக்கும். நம்ம போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோயே, கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்ல, வா.
இல்லடா, நான் உண்மையாவே பிஸியா இருக்கேன். நீ போய் சாப்பிட்டுட்டு வா, நான் இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு அங்க வந்துட்டு திரும்ப நேரத்துல என்னோட பாதி ஒர்க்க முடிச்சிருவேன்.
என்னண்ணே நான் வர்றப்ப டல்லா இருந்த, என்னை பார்த்த உடனே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ கிளம்பு.
எதுக்கு இப்ப என்ன துரத்துக்கிட்டே இருக்கிற?
கிருஷ்ணா,
எனக்கு புரியுதுண்ணா, என்னதான் நம்ம வீட்டுல எவ்வளவு உரிமை கொடுத்திருந்தாலும் பெரியவங்க விஷயத்துல மட்டும்.
ஆமாடா, மத்தவங்கள மாதிரி பெரியவங்களை நம்மளால எடுத்தறிஞ்சு பேச முடியல. இவ்வளவு நாளும் அது நல்லதுக்கு நினைச்சேன். ஆனா இன்னைக்குதான் முத தடவை பேச வேண்டிய இடத்துல பேசணும், கேட்க வேண்டிய பேச்சை மட்டும் தான் கேட்கணும்னு புரியுது.
நானும் நீ உடனே தாலி கட்டுவேன்னு எதிர்பார்க்கல.
வேற என்னடா பண்ண சொல்ற? உனக்குதான் என்ன நடந்தது நான் சொன்னேன்ல. என்னடா பண்றது? கொஞ்சம் முன்னாடி அம்மா சொல்லியிருந்தா கூட நான் உஷாராயிருப்பேன். அந்த டைம் பார்த்து கேட்டாங்கடா, என்னால ஒண்ணும் பண்ண முடியாம போயிடுச்சு.
ஆமாண்ணா, உன் குழந்தை அவ வயித்துல இல்லைன்னா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட்டுருக்க மாட்டேன்.
பூரணிய மனைவியா நிற்கும் போது மீனாவால எப்படிடா நிம்மதியா இந்த வீட்டுல வாழ முடியும் சொல்லு?
பூரணி அண்ணி ஏதாவது?
இல்லடா, இவ சொன்னாதான் உண்டா. இவளை பாக்குறப்பெல்லாம் அவ மனசு பாடா பட்டுக்கிட்டு இருக்குடா. ஆனா பூரணியும் சும்மா சொல்லக்கூடாதுடா. நான் நினைச்ச மாதிரி இல்ல. என் கண்ணுக்கு முதல்ல அவ வில்லியா தெரிஞ்சா, இப்ப என்னடானா அப்படியே மாறிட்டா. ரொம்ப பொறுமையோட சிகரமா இருக்கா.
நீ சொல்றதை கேட்டு சந்தோஷப்படுறதா இல்ல வருத்தப்படுறதான்னு தெரியல.
என்னடா சொல்ற?
இல்லண்ணா, பூரணி என்ன இருந்தாலும் இப்ப உன்னோட மனைவி. அவளோட குணம் எனக்கு நல்லா தெரியும்ண்ணா. திடீர்னு அவ இப்படி மாறுற ஆளே கிடையாது.
டேய், நான் ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டேன். உனக்கு இருக்கிற அதே சந்தேகம் எனக்கும் இருக்கு. திடீர்னு எப்படி ஒருத்தியால இப்படி முழுசா மாற முடியும்? இந்த உலகத்திலேயே நான் தான் நல்லவங்கிற மாதிரி நடந்துக்கிறா.
நானும் அதையும் கூட இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். அவ சண்டை போட்டா கூட பரவாயில்ல, உன்கிட்ட அம்மா கிட்ட கத்துனா அது நம்புற மாதிரி இருக்கும். ஆனா அவ ரொம்ப பொறுமையா இருக்கிறது தான் ஏதோ பிளான் பண்றாளோன்னு யோசிக்க வைக்குது.
உனக்கு ஆதிக்கும் யோசனையா இருக்கு, எனக்கு பயமா இல்ல இருக்கு.
சரிண்ணா, இப்போதைக்கு நம்ம பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. அவ வயித்துல குழந்தை இருக்குங்கிறதுனால கொஞ்ச நாளைக்காவது அமைதியா இருப்பான்னு நினைக்கிறேன்.
எனக்கும் அவளை உடனடியா வீட்டுல இருந்து துரத்தணும் போலதான் இருக்கு. என்ன பண்ண சொல்ற?
இல்லன்னு வேண்டாம், அவசரப்படாத. அவளா கையும் களவுமா என்னைக்காவது மாட்டுவா, காத்திருப்போம். அப்படி என்னதான் பிளான் பண்றான்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணு. நீ இப்ப என்ன பண்ணாலும் உன்னையதான் எல்லாரும் வில்லனா பாப்பாங்க. கொஞ்சம் அமைதியா இருன்னு. எத்தனை நாளைக்கு தான் நடிக்க முடியும்?